Hi friends, this video sponsored by BuyMote online shopping. BuyMoteல மட்டும்தான் குறைஞ்ச விலையில் மல்லிகை ஜாமான் வாங்கி நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். நீங்கள் இது ப்ளே ஸ்டோரில் ஆப் இருக்குது, வேணால் நீங்கள் அதில் டவுன்லோட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். இல்லை எனக்கு எதுவுமே தெரியல, ப்ளே ஸ்டோர் ஆப் டவுன்லோடு பண்ண முடியல அப்படின்னா என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் கம்பெனி லிங்க் இருக்குது, அது மூலியமாகவும் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வாங்க இப்போ நம்ம என்னத்தை பற்றி பார்க்க போகிறோன்னா, குப்பைமேனி தலையின் பயன்கள் அதன் மருத்துவ குணங்களை பற்றி பார்க்க போகிறோம். குப்பைமேனி தழை என்னென்னத்துக்கெலாம் பயன்படுகிறது, அதை யூஸ் பண்ணுற முறையை பற்றியும் இப்போ பார்க்க போகிறோம். குப்பைமேனி தழை ஃபஸ்ட்டு ஒன் ஸ்கின், உடம்புல உள்ள அலர்ஜியை சரி பண்ணுறதுக்கு உதவுகிறது. சொறி சிரங்கு புண்கள் எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடிய ஒரு நாட்டு மருத்துவத்தின் மிகச்சிறந்த ஒரு மருந்தாக கருதப்படுவது எதுனா அது குப்பைமேனி தழை தான். சில பேர்த்துக்கு மஞ்சக்காமாலையை கூட சரி பண்ணுறதுக்கு இந்த குப்பைமேனி தழை உதவுகிறது. மஞ்சக்காமாலை, உடம்புல குடல் புண்களை ஆற்றுறதுக்கு, சிறுநீரகம் ஃப்ரீயாக வர்றதுக்கு, மலச்சிக்கலையும் சரி பண்ண உதவுவது எதுனா அது வந்து குப்பைமேனி தழை தான். நம்ம என்னெல்லாம் பண்ண போகிறோம், அது என்னென்ன பண்ணுறதுனால அந்த சொறி சிரங்கெல்லாம் சரி பண்ணுறதுக்கு உதவுகிறது. குப்பைமேனி தலையோடு ஒரு சிட்டிகை மஞ்சள் அண்டு உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி அந்த சொறி சிரங்கு இருக்கு இல்லைங்களா, அதில் நல்லா அப்ளை பண்ணுறது மூலியமாக அது சுத்தமாக 1 வீக் போட்டிங்கன்னா போதும், அந்த சொறி சிரங்கெல்லாம் சரி பண்ணுறதுக்கு உதவுகிறது. ஸ்கின் அலர்ஜியை மெயினாக சரி பண்ணுறதுக்கு குப்பைமேனி தழை ரொம்ப உதவுகிறது. அது மட்டும் இல்லைங்க, நம்ம வந்து எல்லோரும் சொல்லுவோம், உங்கள் காலில் வெட்டு காயம் பட்டு புண்ணு இருக்குது அப்படின்னாலும் அதை சரி பண்ணுறதுக்கு வந்து இது ரொம்ப உதவுகிறது. குப்பைமேனி தலையை ஒரு டம்ளர் பாலில் போட்டு நல்லா அரைச்சி அப்ளை பண்ணி ஜூஸ் மாதிரி குடிச்சிட்டு வந்தோன்னா வயிற்றுல உள்ள புண்கள்லாம் சரி பண்ணுறதுக்கு உதவுகிறது. மலச்சிக்கலை சரி பண்ணி மூலம் உள்ளவர்களுக்கும் இது சரியாகவும் சரி செய்வதற்கு மிக உதவியாக இருக்கிறது குப்பைமேனி தழை. இது எங்கே பார்த்தாலும் கிடைக்கும் பாருங்களேன், தெரு ஓரங்கள், ரோடுகள், அது மட்டும் இல்லாமல் குப்பைகளில் எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த செடிகளில் ஒன்று குப்பைமேனி. இதோட பேரே குப்பைமேனி. அடுத்தது வந்து தலைவலி, ஒத்த தலைவலி இருக்குது இல்லைங்களா, ஒரு பக்கட்டாக தலைவலிக்கும் சில பேர்த்துக்கு. அதுக்கு என்னென்னா குப்பைமேனி தலையை நல்லா அரைச்சி அது எந்த இடத்துல வலிக்குதோ அந்த இடத்துல போட்டோன்னா ஒரு 2 ஹவர்ஸ்லேயே அது சரியாக உதவுகிறது இந்த குப்பைமேனி தழை. குப்பைமேனி தழை நிறைய நிறைய மக்களை வந்து உடம்பு சரியாக வர்றதுக்கு, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு, அது சாப்பிட்றது மூலியமாக நம்மளுக்கு தேவையான எனர்ஜியை கொடுக்கறதுக்கு எல்லாத்துக்குமே உதவுகிறது இந்த குப்பைமேனி தழை. சிலர் சொல்லுவாங்க, எனக்கு முட்டி வலி, எப்போ பார்த்தாலும் முட்டி வலிச்சிக்கிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து எலும்பு சத்தெல்லாம் கொடுத்து ஒரு 10 நாள் அவங்க முட்டி வலிக்கு இந்த குப்பைமேனி தழையை அப்ளை பண்ணுறது மூலியமாகவும் அதை சரி பண்ணுறதுக்கு இந்த குப்பைமேனி தழை ரொம்ப உதவியாக இருக்கிறது. இது எங்கே பார்த்தாலும் கிடைக்குங்க, குப்பையில் மட்டும் இல்லை, நம்ம சும்மா வீட்டை விட்டு வெளியில் போனாவே எங்கே பார்த்தாலும் இந்த செடி கிடைக்கக்கூடிய ஒரு தாவரங்களில் ஒன்று மிக சிறந்தது எதுனா அது குப்பைமேனி தான். இதோட பேர் குப்பைமேனி. எங்கே குப்பைலாம் இருக்கோ அங்கெல்லாம் கிடைக்கக்கூடியது ஒன்று. குப்பைமேனி தலையை வேரை எடுத்து அதை வந்து ஒரு பாக்ஸில் மஞ்சள் தடவி அதை வந்து ஒரு பாக்ஸில் வச்சு அதை மூடி வைக்கிறது மூலியமாகவும் அதில் கொஞ்சம் கசகசாவும் மிக்ஸ் பண்ணி வச்சு பாருங்களேன். பணத்தை ஒரு 5 ரூபா 10 ரூபா காயினை போட்டு அந்த டப்பாவை மூடி வைக்கிறதுனால இது வந்து.